ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் எவ்வளோ பழம் வாங்கி வச்சாலும் காலி அடையும். பசங்க நல்லா பழம் சாப்பிடுவாங்க. அது மாதிரி பழக்கி வச்சுருக்கேன். ஜூஸை விட பழம் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. இவ்வளோ நேந்திரம் பழம் 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போது சீசன் போல், அதனால் நல்லா சீப்பாகவே கிடைக்கிது. நேந்திரம் பழம் வந்து ஒல்லியாக இருக்க குழந்தைங்களுக்கு ஒரு மாதம் தொடர்ந்து டெய்லி ஒரு பழம் கொடுத்து பாருங்களேன், நல்லா வெயிட் போடும். அது இல்லாமல் சின்ன 6 மாத குழந்தைங்களாம் நம்ம சரலாக் கொடுப்போம் பார்த்தீங்களா? அப்போ வந்து சரலாக்கு பதில் ஒரு நேந்திர பழத்தை இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு சரலாக் மாதிரி கொடுங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அப்படியே புசு புசுன்னு வரும். என் பசங்களுக்கெல்லாம் டெய்லி ஒரு வாழைப்பழம் வேக வச்சு கொடுத்துருவோம் குழந்தைங்கள்ல, நல்லா சாப்பிடுவாங்க. ஆப்பம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு பீட்ரூட் கொஞ்சம் எடுத்து அதில் அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பீட்ரூட் ஜூஸுமே ரெடி பண்ணேன். கொஞ்சம் தேங்காய், நாட்டு சக்கரை, ஏலக்காய் சேர்த்து அரைக்கும் போது பீட்ரூட் ஜூஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் பீட்ரூட்டை அரைச்சி குடிச்சிங்கன்னா ஒம்மட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் தேங்காய் சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இப்போ வெயில் ரொம்ப இருக்குது, அதனால் முடிஞ்ச அளவுக்கு காஃபி டீயை அவாய்ட் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு ஜூஸ் குடிங்க, பெஸ்ட்டாக இருக்கும். பச்சை பயிறு கிரேவி தான் செய்ய போகிறேன் ஆப்பத்துக்கு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்னு நிறைய பெருங்காயம் சேர்த்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, ஒரு 3 கைப்பிடி அளவு பச்சை பயிறு கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு 5-6 விசில் விட்டால் நல்லா குழைய வெந்துடும். ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெந்த பிறகு ஒரு பீஸ் பட்டர் சேர்க்கும்போது நல்லாயிருக்குங்க. இந்த பஞ்சாபி தால்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடையிலலாம் போனீங்கன்னா ரொட்டி கூட கொடுப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் சீக்கிரமாக செஞ்சிடலாம். குருமாவுக்கு தேங்காயெல்லாம் அரைக்கணும்ல, அதெல்லாம் கூட தேவையில்லை இதுக்கு. ஆப்பம் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. 2 ஆப்பமே பாருங்கள் சுட்டு கொடுத்தேன். எல்லாருக்கும் சுட்டு கொடுத்துட்டு நான் பொறுமையாக எப்பவும் போல் ஆப்பம் சுட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் என்ன குழம்பு வைக்கலான்னு பார்த்தா காய்கறி எல்லாம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா வார கடைசி இல்லையா, அதனால் பூண்டு உரித்து வச்சுருந்தேன். பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். நிறைய வெந்தயம் போட்டு நல்லெண்ணெயிலே வைங்களேன், சூப்பராக இருக்கும். நிறைய பூண்டு உரித்து போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும்னு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி புளியும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு சிம்மில் வச்சு சுண்ட சுண்ட இறக்குனா அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தேன் மாதிரி இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள் குழம்பு. இந்த தயிர் சாதம்லாம் வச்சுட்டு அது கூட இந்த குழம்பு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் மீன் போட்டால் மீன் குழம்பு. இந்த கார குழம்புக்கு கீரை பொரியல் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அரைக்கீரை முட்டை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணியாச்சுங்க. வீட்டுக்கு கொஞ்சம் கெஸ்ட் வந்திருந்தாங்க. திருப்பதி லட்டு கொண்டு வந்திருந்தாங்க பாருங்களேன். நான் திருப்பதிக்கெல்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனால் நாங்கள் போகலனாலும் அடிக்கடி திருப்பதி லட்டு கிடைக்கும். தர்பீஸ் பழம், கட் பண்ணி பசங்க சாப்பிட்டு இருந்தாங்க. பெரிய பழமாக இருந்தால் தாங்க கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கு. சின்ன பழமாக இருந்தால் சல்லுன்னு டேஸ்ட்டே இல்லை. அதனால் ஜூஸ் போடுறதுனா சின்ன பழம் வாங்க, கட் பண்ணி சாப்பிட்றதுனா பெரிய பழம் வாங்கணும். மாங்காய் ஊறுகாய் பாருங்களேன் எவ்வளோ நல்லாயிருக்கு. முறுக்கு கீரை எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நைட்டு பசங்க கீழே விளையாட போனாங்க. இப்போ பசங்க பெருசாக விளையாடுறதே இல்லைங்க, ரொம்ப ரேராக தான் இருக்குது. செல்லு பார்க்குறது, டிவி பார்க்குறது, இல்லை ஏதாவது கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறதுன்னு பெரியவ சுத்தமாக விளையாடுறதே கிடையாது. டெய்லி போய் நீ கம்பல்சரி 1 ஹவர் விளையாடி தான் ஆகணும்னு ரூல்ஸ் போட்டாச்சு. அதனால் கீழே போய் விளையாடுறேன் ஓடுறேன்ட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு திசையில் ஓடுதுங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாடலில் ஓடுறாங்க பாருங்களேன், பார்க்கவே காமெடியாக இருக்குது. நம்மளும் பசங்க கூட போய் விளையாடினாதாங்க பசங்க விளையாடுதுங்க. நம்ம வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு பசங்களை நீங்கள் போய் விளையாடுங்கன்னா கண்டிப்பாக விளையாட மாட்டாங்க. அதான் நானுமே பக்கத்தில் வந்து உட்காந்து அவங்க விளையாடுற வரையும் உட்காந்துருக்கேன். நமக்கு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும்ல, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம. நீங்களும் உங்கள் பசங்களும் நல்லா விளையாட வைங்க. எக்ஸசைஸ் பண்ணுறேன்ட்டு இப்போ எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ பண்ணுறாங்க பண்ணுங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.